ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போங்கடா உங்கள் நீங்களும் உங்கள் கல்யாணமும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, விஜய்க்கும் மல்லிக்கும் எப்படியாவது வந்து கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் அங்கே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்காக வராங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கையிலேயே வந்து மோதிரம் கொடுத்துட்டு அந்த என்கேஜ்மெண்ட் வந்து வெற்றிகரமாக பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து காமிக்க இருக்காங்க. அவங்க என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லாமல் தட்டை முதல் கொண்டு வந்து விஜய் கையிலேருந்து தான் வந்துட்டு மாத்திக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா தான் இருக்கு. யாருக்கிட்ட வாழணும், யாரோட குடும்பத்துல வாழணும் அவங்க நினைக்கிறாங்களோ மல்லி, ஸோ அவர் கையாலேயே வந்துட்டு அவங்களுக்கு வந்து இன்னொரு கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது சுத்தமாவே யாருனாலும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் எபிசோட்ஸும் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. வெண்பாக்காக வந்து பாத்தீங்கன்னா மல்லியை வந்துட்டு அவங்க வீட்டுல தங்க வைக்கணும் அப்படிங்கறக்காக வந்து விஜய் வராரு. அந்த டைம் பார்த்து தான் மல்லியோட என்கேஜ்மெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்பதான் நல்லா மனசுல இருக்கவங்க கையில வந்துட்டு தட்டை மாத்திக்கிறது நல்லதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. விஜய் தவிர வேற யார் வந்து நாங்க இங்க கல்யாணத்துல வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அரவிந்த் சொல்றாரு. சொன்ன மாதிரியே வந்து விஜய் கையில வந்து தட்டை கொடுத்து மாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து ஒரு ரிங்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அரவிந்த் கையில கொடுத்து மல்லிக்கு நீங்களே போட்டுடுங்க அப்படின்றாங்க. அரவிந்தும் மல்லி கையில வந்து போட்டுடுறாங்க. மல்லினால அது ஏத்துக்கவே முடியல. மல்லி வந்து விஜயோட மூஞ்சி தான் திரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மல்லியை தனியா கூப்பிட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த ஹெல்ப் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல பத்து நாள் அவங்க ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டே பண்றது எதுக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. நிஷா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு வெண்பா வந்து கூட்டிட்டு போயிட்டா என்னால வந்து இருக்க முடியாது அந்த வீட்டுல. ஸோ வெண்பாவை காப்பாற்றணும் அப்படிங்கறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லுவாருன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் அதை சொல்லிட்டாங்க அப்படின்னா மல்லி கண்டிப்பா கிளம்பி தான் போவாங்க. ஏன்னா விஜய்க்காக இல்லைனாலும் சொந்த குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்ட அந்த வெண்பாக்காக கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போக தான் செய்வாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனசுல வந்து டென்ஷனா தான் இருக்கு. என்னன்னா வந்துட்டு வீட்டை விட்டே துரத்திட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்பவாது வந்தாரு நமக்குள்ள சேர்ந்து சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவங்க வெண்பாக்காக வந்து ஒரு பத்து நாள் வந்து இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஸோ அது மெயினா வந்துட்டு தட்டை மாத்திட்டு அந்த தென் அவங்க மோதிரம் எல்லாம் மாத்திட்டு என்ன எல்லாமே வந்து பண்ணது விஜய் தான். ஃபைனலா வந்து தாலியும் எடுத்து கொடுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காம இருக்கணும். ஸோ அதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.